ஆடி அமாவாசையை முன்னிட்டு வரும் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி சென்னையிலிருந்து பிற இடங்களிலிருந்தும் ராமேஸ்வரத்திற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சென்னை, சேலம், கோவை மற்றும் பெங்களூரு ஆகிய இடங்களிலிருந்து ராமேஸ்வரத்திற்கும், ஆகஸ்ட் நான்காம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை, சேலம், கோவை மற்றும் பெங்களூரு ஆகிய இடங்களுக்கும் கூடுதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மேற்கூறிய இடங்களிலிருந்து W W W dot T N S T C dot in மற்றும் T N S T C official app மூலம் முன்பதிவு செய்து பயணிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு பேருந்து இயக்கத்தினை கண்காணிக்க குறிப்பிட்ட பேருந்து நிலையங்களில் போதிய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி போக்குவரத்து தொழிலாளர்களின் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தொழிற்சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு போக்குவரத்து தொழிலாளர்களின் ஆறு அம்ச கோரிக்கைகள் தொடர்பான முத்தரப்பு பேச்சுவார்த்தை சென்னையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சிஐடியு மற்றும் அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஊதிய ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தை நடத்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
எங்களுடைய அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இங்கே இல்லை, முறையாக நிர்வாகங்களோடு அமைச்சர் எல்லோரும் தலை இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை ஆகஸ்ட் மாதம் நிதித்துறை அதிகாரிகள் அமைச்சர் உட்பட கலந்து கொள்ளக்கூடிய பேச்சுவார்த்தை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுவதாக இன்றைய பேச்சுவார்த்தையிலே சொல்லியிருக்கின்றார்கள். இது ஒரு முன்னேற்றம் தான். நாங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக பேச சொன்னாலும் கூட எங்களுடைய ஒப்பந்தம் முடிந்து ஓராண்டு கழித்து இப்பொழுது பேச்சுவார்த்தை நடத்துவதாக நிர்வாகம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பேச்சுவார்த்தை இருக்கிறது. அமைச்சர் அரசாங்கம் தலையிட்டு இந்த பேச்சுவார்த்தையை முறையாக நடத்தி எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளுக்கும் தீர்வு காணணும். குறிப்பாக ஓய்வு பெற்ற ஊழியர்களுடைய பணப்பலன்கள், ஓய்வு பெற்றவருடைய டிஏ, ஊதிய பேச்சுவார்த்தை இதையெல்லாம் முடிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.